தமிழகத்தில் இப்போதைக்கு பொதுவாக எல்லாருமே விரும்பி பார்க்குற ஒரு நிகழ்ச்சி சீரியல் தாங்க. சீரியலுக்கு தான் இப்போதைக்கு தமிழக மக்கள் அதிக அளவில் வரவேற்பு கொடுத்து வந்துட்டுருக்காங்க. அதுவும் விஜய் டிவி சீரியல் அப்படின்னு சொல்லி சொன்னால் கேட்கவே தேவையில்ல. அந்த சீரியலுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஆடியன்ஸ் பட்டாளமே இருந்து வந்துட்டுருக்கும். அப்படி விஜய் டிவியில் ஒரு பிரபலமான சீரியல் தான் சின்ன தம்பி அப்படின்ற சீரியல். இந்த சீரியலில் நந்தினி அப்படின்றவங்க தான் ஒரு லீட் ரோல் பண்ணி வந்துட்டுருக்காங்க. அவங்க பேர் பவானி. இவங்க இதுக்கு முன்னாடியே ரெட்டவால் குருவி மற்றும் தவணை முறை வாழ்க்கை என்ற சீரியலில் நடித்து வந்துட்டுருக்காங்க. சீரியல் மட்டும் கிடையாது, வஜ்ரம் என்ற ஒரு தமிழ் திரைப்படத்திலையும் நடிச்சிருக்காங்க. இவங்க என்னதான் சீரியலில் வந்துட்டு இழுத்து மூடிக்கிட்டு ஒரு குடும்ப பெண்ணாக நடித்து வந்திருந்தாலும் இவங்களுடைய சினிமா வாழ்க்கையில இவங்க அதிகபட்சமாக கவர்ச்சியான கதாபாத்திரங்களை தான் தேர்வு செய்து நடித்து வந்திருக்காங்க. 2013ஆம் ஆண்டு இவங்க கூட ஒரு சீரியலில் நடித்த பிரதீப் என்பவரை வந்துட்டு திருமணம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த திருமண வாழ்க்கை கசந்து போயிருக்குங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் சின்ன சின்ன பிரச்சனை வந்திருக்கு. அதனால பிரதீப் வந்துட்டு சூசைட் பண்ணி செத்துருக்காரு. இது குறித்து இப்போ இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் சின்ன சின்ன சண்டை வந்தது என்னமோ உண்மைதான், ஆனால் அதுக்காக அவர் தற்கொலை செய்து கொள்வார் அப்படின்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்போது அவர் போனதுக்கு அப்புறமா லைஃபே போயிடுச்சு அப்படின்னு நினச்சிருந்தவங்களுக்கு இந்த சீரியல் தான் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைந்திருக்கு. இருந்தாலும் இப்போ வரைக்கும் இவங்க கவர்ச்சியான புகைப்படங்களை வெளியிடுவதை நிறுத்தவே கிடையாதாம். சீரியல் மட்டும் கிடையாது, சினிமாவில் நடிக்கணும் அப்படின்றது தான் இவங்களுடைய ஆசையாம். அதனால தான் இப்போ வரைக்கும் இவங்களுடைய கவர்ச்சியான புகைப்படங்கள் சமூக வலைதளத்தில் மிகவும் வைரலாக பரவி வந்துட்டு இருக்கு. இதை பார்த்த பெண்கள் சில பேர் சின்ன தம்பியில் நடிக்கிற பெண்ணா இது அப்படின்னு ரொம்பவே வாயை பொளந்து பார்த்து வந்துட்டு இருக்காங்களாம். ஏன்னா அந்த அளவுக்கு கவர்ச்சியாக அந்த புகைப்படங்கள் இருந்து வந்துட்டு இருக்கான். சின்ன தம்பி சீரியலில் எப்படி இருக்காங்களோ அதுக்கு முழுக்க முழுக்க ஆப்போசிட்டில் அந்த புகைப்படங்கள்லாம் இருக்காம். இதனால தான் இந்த புகைப்படங்கள் பெண்கள் மத்தியில் ரொம்ப வைரலாக வந்துட்டு பரப்பப்பட்டு வந்துட்டு இருக்கான். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்கள் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.